கும்பராசினருக்கு அன்பான வணக்கங்கள். உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக கும்பராசினர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? இன்றைக்கி திங்கட்கிழமை, வருகின்ற திங்கள் வரை பொதுவான பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வாரத்தின் முதல் நாட்கள் செவ்வாய் புதன் ஆகிய இரு நாட்கள் வந்து கும்பராசினர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்பராசினர்களுக்கு இன்றைக்கி திங்கட்கிழமை, நாளை செவ்வாய் புதன் ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் நீங்கள் வந்து சுப நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. பொதுவாக நல்ல காரியத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க, இல்லை ஒரு வியாபார ரீதியாக நீங்கள் பேச போகிறீங்க, பொருளாதார ரீதியாக ஏதாச்சும் பேச போகிறீங்க, வீடு சம்மந்தமாக பேச போகிறீங்கன்னா அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பொதுவாக தெரியும், நம்மளை தேடி பிரச்சனைகள் வருகின்ற நேரம். அதனால் கும்பராசி நேயர்கள் வந்து இந்த இரண்டு நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்கும். பொதுவாக உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால ஏழரை சனி நடந்துகிட்டே இருக்குது. அது ஒரு காரியத்தடங்கள் இருந்தாலும் கும்பராசிக்கும் மகராசிக்கும் சனி நல்லது செய்வார், அவ்வளோ தூரம் கெடுதல் செய்ய மாட்டார். கும்பராசிக்கு இப்போது ஐந்தாம் இடத்தில் குரு சஞ்சாரம். மீண்டும் குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால தன வருவாய் என்ற பொருளாதார ரீதியாக ஒரு பேலன்ஸ் பண்ணி போகிற ஒரு நல்ல வாரமாக இது அமையப்பெறும். பொதுவாக நீங்கள் எதிர்பார்க்கிற பணங்கள் வரக்கூடிய நாட்கள் தான் இந்த வாரம். அதனால் கும்பராசினர்களுக்கு வந்து இந்த செவ்வாய் புதன் இந்த இரு தினங்கள் தவிர்த்து மீதி உள்ள நாட்களில் இந்த வாரத்தில் அவர்களுக்கு மிகவும் ஒரு லாபகரமான ஒரு வாரமாக அமையப்பெற்றிருக்கிறது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறும். ஆகையால் கும்பராசி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெடுதல் பலனும் கிடையாது. பொதுவாக ஏழரை சனி நடக்கிறதுனால எப்போதுமே இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.